சிரிக்குதே,
எல்லாரும் திருப்பி சொல்லணும், ஓங்குக ஓங்குக தலைவரின் யாத்திரை ஓங்குக. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி.
ஆன்மீக பூமி நம்ம தமிழ்நாடு, இருள் மேகம் சூழ்ந்திருக்கும் நிலைப்பாடு.
பாபு,
நம் வீட்டு பெண்களோட பாதுகாப்பு
மாநில தலைவர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அங்கு இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அனைவரும் தலைவர்களுடைய வருகைக்கு வழிவிட்டு ஒதுங்கி நிற்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். ஆனா அந்த பக்கத்துல கொஞ்சம் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இதோ தலைவர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உற்சாகமான ஒரு கரகோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக் கொள்கிறேன்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்,
டப்புன்னு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் எடுத்துட்டு
பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, நமது பிரதமர் நரேந்திர மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
மட்டும்தான் மேல இருக்கணும். ஏன்னா கூட்டணி கட்சிகளுடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் வரணும், முன்னாள் அமைச்சர் இருந்தா வரணும், சட்டமன்ற உறுப்பினர் இருந்தா வரணும். அதனால நம்ம கட்சியில மாவட்ட தலைவர், முன்னாள் மாவட்ட தலைவர் மட்டும்தான் மேடையில எதிர்பார்க்கிறோம். வேற யார் இருந்தாலும் தயவு செஞ்சு கீழே போயிருங்க.
பாட்டை போட விட்டுருந்துருக்கலாம், பாட்டை பாட விட்டுருந்துருக்கலாம், பாட்டை பாடவாத விட்டுருந்துருக்கலாம் தலைவர்.
கண்ணா இந்த பாட்டு போடுப்பா.
அண்ணா அந்த பாட்டை போட்டு விடுங்கண்ணா. பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி. ரெண்டு கரங்களையும் உயர்த்தி சொல்ல வேண்டும் தலைவர் வரும் பொழுது உற்சாகமாக. அந்த உற்சாகம் தமிழகத்தில் தென்காசியில இருக்கக்கூடிய 5 சட்டமன்றமும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் வலுவாக நிற்கிறது என்று கட்டியம் கூறும் அளவிற்கு தெளிவாக நிற்க வேண்டும். இந்த பொதிகை மலையிலிருந்து வரக்கூடிய தென்றல் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய புயல் காற்றாக எழும்பும் அளவிற்கு உற்சாகமாக கூற வேண்டும். அந்த அளவிற்கு நம்முடைய உற்சாகம் நம்முடைய கரங்களிலே, நம்முடைய போடக்கூடிய கோஷங்களிலே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. நமது பிரதமர் நரேந்திர மோடி, நமது பிரதமர் நரேந்திர மோடி, யாத்திரை நாயகன் திரு நயினார் நாகேந்திரன், யாத்திரை நாயகன் திரு நயினார் நாகேந்திரன், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், பாரத் மாதா கி, நெல்லை தந்த சிங்கம் திரு நயினார் நாகேந்திரன், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பொதிகையின் மைந்தன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி. வந்தே மாதரம், வந்தே மாதரம், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெல்லட்டும் வெல்லட்டும், யாத்திரை வெல்லட்டும், யாத்திரை வெல்லட்டும், பாஜகவின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், திரு யாத்திரை நாயகன் திரு நயினார் நாகேந்திரன், நெல்லை தந்த சிங்கம் திரு நயினார் நாகேந்திரன், பொதிகையின் மைந்தன் திரு நயினார் நாகேந்திரன்.
வெல்லட்டும்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. இதோ நமது மாநில தலைவர் அவர்கள் வந்து விட்டார்கள். உங்களை எல்லாம் பார்ப்பதற்காக வந்து விட்டார்கள். தென்காசி மாவட்டத்திற்கு வருகை தந்து இருக்கிறார்கள். உங்களுடைய பலத்த கரகோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே வந்தே
மாதரம், மாதரம்.
பாரத் மாதா கி. அருகில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மாநில தலைவர் அவர்களுக்கு வழிவிட்டு வருமாறு உங்களை பேரன்புடன் கேட்டுக் கொள்கிறோம். உங்களுடைய உற்சாகத்தை கரகோஷத்திலும் கை எழுப்புவதிலும் தெரிவித்துக் கொள்ளுமாறு கேட்டுக். பேரன்பு கொண்ட அன்பு சகோதரர்களே, இதோ மாநில தலைவர் மேடையிலே ஏறி உங்களை எல்லாம் பார்த்து கையசைக்கும் பொழுது உற்சாகமாக அவருக்கு வரவேற்பு கொடுக்குமாறு உங்களை வேண்டும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி.
தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், மற்றொரு மகன் மத்திய அமைச்சர், பேரன் மத்திய அமைச்சர், மகள் நாடாளுமன்ற உறுப்பினர், இத்தனை பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல அதிகாரத்தை குதறி தின்கின்ற இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா?
ஆன்மீக பூமி நம்ம தமிழ்நாடு, இருள் மேகம் சூழ்ந்திருக்கும்.
வந்து விட்டார்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி நமது பிரதமர் நரேந்திர மோடி, தமது பிரதமர் நரேந்திர மோடி, நெல்லை தந்த சிங்கம் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், யாத்திரை நாயகன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத்.